கிறிஸ்துவில் பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எல்ஷடாய் சுவிசேஷ ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவன் சீக்கிரமாய் வருகிறார். நம் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். வேதம் சொல்லுகிறது, எப்படி வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்பவும் வருவார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேத புத்தகமும் வேதத்துள்ள வார்த்தைகளும் உண்மையானவைகள், அவைகள் சத்தியம் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கும் உலகத்தில் இந்த வேத புத்தகத்தில் எழுதியிருக்கிறபடியே அல்லாமல் வேறு ஒன்றும் நடைபெறவில்லை. இதை நாம் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு வார்த்தையை, ஒரு வசனத்தை நான் பார்த்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ரோமரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம். சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தேவன் நம் மத்தியில் கிருபையாய் இருக்கிறார், இரக்கமாய் இருக்கிறார். எத்தனையோ அநியாயங்களை செய்கிறோம், அக்கிரமங்களை செய்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் நிறைந்திருக்கிறது, பரியாசங்கள் நிறைந்திருக்கிறது. தேவ சுபாவம் இல்லாமல் தேவ சாயலாக படைக்கப்பட்டு தேவனை போல ரூபம் கொண்டிருக்கிற நாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, தேவ சாயலாய் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மனுஷன் தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்டான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அந்த தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்ட மனிதன் தேவ சாயலை இழக்க, ஒருவேளை தேவனுடைய குணத்தை இழக்க, தேவனுடைய தன்மையை இழந்து போகும்போது தேவ கோபம் அவன் மேல் மூழ்கிறது. இங்கு வேதம் அழகாய் சொல்லுகிறது, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷன் மேல்.
சத்தியத்தை, எது சத்தியம்? கர்த்தரை அறிகிறதே சத்தியம். இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். அந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிறதை, அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து தெரிந்து கொள்ளுகிறதை, அல்லது அந்த இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளின்படி நடக்க மனதில்லாமல், அதை கேட்கவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் மனதில்லாமல் இருக்கிற நமக்கு விரோதமாக தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நம்ம நன்றாய் கவனித்து பார்க்க வேண்டும். தேவ கோபம் ஏற்கனவே வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டது. எப்படி வெளிப்படுத்தப்பட்டதாம்? சோதோம் கொமோரா என்கிற தேசத்திலே வேதம் சொல்லுகிறது, தேவ சாயலாய் படைக்கப்பட்ட மனிதர்கள் பாவங்கள் செய்து, அநியாயங்கள் செய்து, அக்கிரமம் செய்து, தேவனுக்கு விரோதமாக தேவனுடைய நாமத்தை தூசிக்கத்தக்க தேவனுக்கு பயமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அவர்கள் தங்கள் ஜீவியத்தை கெடுத்து கொண்ட போது வேதம் சொல்லுகிறது, எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தெய்வ வார்த்தை சொல்லுகிறது, அங்கே தேவ கோபம் வெளிப்பட்டது. இன்றைக்கும் என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவ கோபம் அநேகர் மேல் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லது வெளிப்பட போகிறது. ஏன், எப்படி வெளிப்பட போகிறது? தேவனை அறிகிற அறிவுக்கு சத்தியத்துக்கு நேராக வழிநடத்தாமல் சத்தியத்தை மறைத்து, தேவ வார்த்தையை மறைத்து, தேவ சமூகத்தை மறைத்து பொய்யையும் புரட்டையும் வெற்றி கதைகளையும் சொல்லுகிற மனிதர்களுக்கு விரோதமாக தேவ கோபம் வெளிப்பட போகிறது. சற்று யோசித்து பாருங்க. இங்க வேதம் அழகாய் சொல்லுகிறது, சத்தியத்தை அநியாயத்தினால், அநியாயம், அக்கிரமத்தினால, பொய்யினால அடக்கி வைக்கிறவர்களுக்கு மேல தேவ கோபம் வெளிப்பட்டது என்பதை மறந்துடாதீர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையை, சத்தியத்தை அறியக்கூடாதபடிக்கு தடை பண்ணுகிற ஒரு மனிதர்களாக இருக்கலாம். அது பிசாசின் தந்திரமாய் இருக்கலாம். அல்லது ஒருவேளை தேவனுடைய சத்தியத்தை அறியக்கூடாத அளவுக்கு, தேவனை பற்றி அறியக்கூடாத அளவுக்கு ஏதோ ஒரு காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக இருக்கலாம், அல்லது உங்கள் சரீர வாழ்க்கைக்கு விரோதமாக இருக்கலாம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவ கோபம் அதற்கு விரோதமாய் வரப்போகிறது. ஏனென்று சொன்னால் வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிகிற நமக்கு, சத்தியத்தின்படி நடக்கணுங்க வாஞ்சி இருக்கிற நமக்கு விரோதமாக நமக்கு அகேன்ஸ்டாக எந்த மனிதர்கள் இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிசாசினுடைய தந்திரமாக இருந்தாலும் சரி, இந்த இன்றைக்கு குடும்பத்தில் என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எனக்கு விரோதமாக அநேக போராட்டங்கள் உண்டாகி கொண்டே இருக்கிறது. நான் இன்னும் இயேசுவை தேடணும்னு நினைக்கிறேன், இன்னும் இயேசு கிறிஸ்துவுக்காய் உழைக்கணும்னு நினைக்கிறேன், இன்னும் நான் தேவனுக்கு காணிக்கை கொடுக்கணும், இன்னும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கணும், இப்படி பல காரியங்களுக்காக நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு அநியாயமான ஒரு காரியம், ஏதோ ஒரு மனுஷன் என்னை தடை பண்ணுகிறான், அல்லது ஏதோ ஒரு சிந்தை என்னை தடை பண்ணுகிறது, ஏதோ ஒரு பிசாசின் கிரியை என்னை தெய்வ சமூகத்தில் இருக்க விடாமல் என்னை துரத்துகிறது என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கப் போகிறது. ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அடக்கி வைக்க நினைக்கிற யாரா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு விரோதமாக தேவ கோபம் வெளிப்படும். தேவ கோபம் வெளிப்படும். ஆனால் முன்னோர்கள் சொல்லுவாங்க, என் அன்பு தேவ பிள்ளைகளே, உண்மையை சொல்லு, உண்மையை பேசு, ஒரு நாள் உண்மை தோற்று போகாது, மறைக்கப்படும், உண்மை மறைக்கப்படும், ஆனால் ஒரு நாளில் உண்மைக்கு தான் ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. சத்தியத்தை பேசுங்கள், சத்தியத்திற்காக நில்லுங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் ஆண்டவருக்காக வேலை செய்யணும், சத்தியத்தை நிற்கணும்னு விரும்புகிறேன், பிரயாசப்படணும்னு விரும்புகிறேன், என் குடும்பத்தில் உண்மையாக இருக்கணும், என் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், என் கணவருக்கு உண்மையாக இருக்கணும்னு விரும்புகிறேன். அதை தடை பண்ணுகிறார் சில மனுஷர்கள், தடை பண்ணுகிறார்கள், சில பிசாசு தடை பண்ணுகிறது. சில காரியங்கள் என்னுடைய மாம்சத்தின் காரியங்கள் உண்மையாக இருக்க விடமாட்டேங்குது. தவிக்கலாம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என் தகப்பனுக்கும் தாய்க்கு நான் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலை, என்னால் முடியலை. சில அநியாயமான காரியங்கள் நினைவுக்கு வருது. ஒருவேளை என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் என்னைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. பல காரியங்கள் இந்த செய்தியை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையில நேர்ந்து கொண்டிருக்கலாம். என் அருமை தெய்வ பிள்ளையே, பயப்படாத. ஒன்றே ஒன்று நீ செய் மகளே, மகனே, ஒரே ஒரு காரியத்தை நீ செய். இவள் என்னை துரத்துகிறாள், இந்த பிசாசின் கிரியை என்னை துரத்துது, வேசித்தன ஆவி என்னை இருக்க விடலை, விபச்சார ஆவி என்னை துரத்துகிறது. நான் என்ன செய்யணும் தெரியல, என்னால் அமர்ந்திருக்க முடியலை. தெய்வ சமூகத்தில் அமர்ந்திருந்தால் எங்கேயோ என்னை கொண்டு போய் செல்கிறது போல இருக்கிறது.
ஐயோ, பாவத்தில் நான் சந்தோஷப்படுகிறேன். இப்படி பல காரியங்கள் இருக்கலாம். இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற, அது மனுஷராய் இருந்தாலும் சரி, பிசாசாய் இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் பயப்படுகிற எந்த காரியமாய் இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று, இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் தேடுங்க. இன்றைக்கு உங்கள் இருதயம் இயேசுவை குறித்து வாஞ்சிக்கட்டும். ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்ய வாரும், ஆண்டவரே, நீர் இன்றைக்கு எனக்கு உதவி செய்து ஆக வேண்டும் என்று சொல்லி நினைத்து ஆண்டவரிடத்துல வாங்க. என் அருமை தேவ பிள்ளைகளே, அத்தனை பிசாசின் கிரியைகளும் ஓடும். அவர்களுக்கு விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து இறங்கும். உங்களுக்கு தடையா இருக்கிற, உங்கள் வாழ்க்கைக்கு பிரச்சனையா இருக்கிற எல்லா போராட்டங்களும் ஒழிந்து போகும். என் அருமை தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு மாற்றம் உண்டாக போகிறது. ஜெபிப்போமா? விசுவாசிங்க. நான் ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகிறார். என்னை துரத்துகிற பிசாசு, என்னை துரத்துகிற பொல்லாத ஆவிகள் விலகப் போகிறது என்று சொல்லுங்க. கர்த்தர் அவைகளை விலக்கி போட போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அருமையான இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. சத்தியத்துக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத கிரியைகளை வானத்திலிருந்து அக்னியை கொண்டு நீர் அழிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பலவீனம், சுகவீனம், அப்பா, ஏதோ ஒரு காரியத்தில் சிக்குண்டு இருக்கிறேன், இது வலை போல் இருக்கிறது, இந்த வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், எப்படி வரணும்னு தெரியல, இந்த குடிங்கிற வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், போதை வஸ்துக்களுங்கிற வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், எப்படி விடுதலையாகுதுன்னு தெரியல. ஆனால் இயேசுவே, உம்மை குறித்து எனக்கு தெரிகிறது, நான் சத்தியமாகிய உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன். இப்பொழுது எனக்கு விடுதலை வேணும். இப்பொழுது இந்த அநியாயமான வாழ்க்கை, அக்கிரமமான வாழ்க்கை, மற்றவர்களுக்கு விரோதமாய் நான் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்படணும். ஆண்டவரே, என்னை விடுதலையாக்கும் என்று கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இப்பொழுது தொடுவீராக. இதோ என்னுடைய வாழ்க்கையில் அநேக துரோகங்கள் இருக்கிறது, அநேக தேவனுக்கு பிரியமற்றவைகள் இருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு மனம் இறங்கும் அப்பா. தேவனே, என்னை ரட்சிக்க விரைவாய் வாரும்னு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் இயேசுவின் கரம் இப்பொழுது தொடுவதாக. தடைகள் விலகட்டும். பிசாசின் கிரியைகளுக்கு விரோதமாக, பிசாசின் தந்திரங்களுக்கு விரோதமாக, இதோ அடிமையாய் ஆக்கணும், நான் சொல்கிறதுக்கெல்லாம் அந்த மனுஷன் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி சில மனிதர்களை அடிமையாக்க விரும்புகிற பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமாக வானத்திலிருந்து தேவ கோபம் இப்பொழுதே பற்றி எரியட்டும். அவைகளை நிக்கிரகம் பண்ணட்டும். எல்லா பிசாசின் கிரியைகளும் அகற்றட்டும்.
வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிறவர்களுக்கு விரோதமாக தேவ கோபம் எழும்பினது உண்டே என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா மனம் திரும்பி, அப்பா பாவியாக எனக்கு கிருபையாக இறங்கும்னு வந்து உம்முடைய சமூகத்தில் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத கிரியைகள் இப்பொழுது அக்னியால் சுட்டரிக்கப்படட்டும். விடுதலையை கொடுங்க. அப்ப அநேக சரீரத்தில் வேதனை, சரீர வேதனைகள், பாடுகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது தேவ அபிஷேகம் இறங்கட்டும். ஆட்கொள்ளுங்க, ஆட்கொள்ளுங்க. தேவ இரக்கம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக விடுதலையை தருவார். God bless you.